திங்கட்கிழமை பாட வேண்டிய முருகன் பதிகம். துங்கத் தமிழால் உன்னைத் தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வத் திருநாயக போற்றி. சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின்பதன் போற்றி. துங்கத் தமிழால் உன்னைத் தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வத் திருநாயக போற்றி. சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின்பதன் போற்றி. துங்கத் தமிழால் உன்னைத் தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வத் திருநாயக போற்றி. சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின்பதன் போற்றி.